இன்றைக்கி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து மஞ்சரியை வந்து பயங்கரமாக வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. என்னென்னு ரோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அருணுக்கும் மஞ்சரிக்கும் வந்து நேற்று வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சு. ஸோ இந்த மாதிரி கிச்சன் பக்கத்தில் வந்து வரக்கூடாதுன்ற மாதிரி அருண் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மஞ்சரி வந்து தீபக்கு கூப்பிட்டு வந்து தீபக்கோட கான்வர்சேஷன் வச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சிம்பல் வந்து காட்டுவார். யார்? அருண் வந்து சிம்பல் வந்து காட்டுவார். நீங்கள் போயிட்டு எதாக இருந்தாலும் கேப்டனுக்கிட்டே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு thank you நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையை தூக்கி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவார். அப்படி பண்ணோடனே மஞ்சரிக்கு வந்து கோவம் வந்துடும், பயங்கரமாக வந்து ட்ரிகர் ஆயிடுவாங்க. ட்ரிகர் ஆகிட்டு இந்த மாதிரி வந்து என்னை ட்ரிகர் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் எகற, அதை பார்த்தோன்னே தீபக் செம காண்டாயி, அவன் மேலே தப்பே இல்லை, அவன் கரெக்டாக தான் வந்து பேசுகிறான், அவன் பண்ணது வந்து கரெக்டாக தான், அவன் கிச்சன் டீமில் இருக்கானா அவன் கரெக்டாக தான் வந்து பண்ணுறான், சும்மா அவனே போயிட்டு நோண்டி நோண்டிங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தீபக் வந்து சப்போர்ட் பண்ண போய் அதுக்கப்புறமா தீபக் காண்டாயி என்ன பண்ணார் அப்படின்னா கையை தூக்கி இப்படி பண்ணால் தப்பு இல்லை, இப்படி பண்ணால் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசின அந்த விஷயத்தெல்லாம் நம்மளால் வந்து பார்க்கும்போது தீபக் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன சொன்னார் அப்படின்னா, நான் கேப்டனாகவே இல்லைடா, நான் கேப்டனே கிடையாதுடா, நான் வந்து அந்நியன்றா, நான் அப்பப்போ பார்த்தீங்கன்னா அம்பியாக மாறுவேன், அப்பப்போ அந்நியனாக மாறுவேன்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து கேப்டனே கிடையாது, நான் வந்து தீபக். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தீபக்காக பேசுகிறேன், நான் வந்து கேப்டன் இல்லை, நான் கேப்டன், நான் தீபக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நம்முடைய தீபக் அவர்கள் பேசின அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வந்து பேசியிருக்காரு. ஸோ அவர் வந்து என்னென்னு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி மஞ்சரி நீங்கள் வந்து பேசுனீங்க செஞ்சீங்க எல்லாம் வந்து கரெக்டு தான், இப்படி வந்து பண்ணதுனால நீங்கள் வந்து ப்ரோவோக் ஆகிட்டீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களுக்கும் சிவகுமார் இடையில வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சு, அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? இதே ஒரு விஷயத்தை தான் நீங்கள் சிவகுமார் நோக்கி வந்து பண்ணீங்க, வேணும்னே வந்து காண்டேத்தத்துக்கு இதே மாதிரியான ப்ரோவோக் அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து பண்ணி சிவகுமார் வந்து காண்டேத்தனீங்களா, அப்போ உங்களுக்கு எங்கே போச்சு அந்த நாண ஒளி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்டிருந்தார் அப்படின்னா கொஞ்சம் வந்து சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். ஆனால் வந்து சும்மா அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா தொட்டுட்டு வெளியில் வந்ததை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இறங்கி நோண்டி இருக்கணும். ஸோ ஏன் அப்படின்னா அருண் மேலேயும் சரி, இல்லை தீபக் மேலேயும் சரி தவறுகள் வந்து கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வேணும்னே வந்து ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு மஞ்சரி அவர்கள் உள்ளே வந்து வேணும்னே நோண்டின விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயத்தெலாம் வந்து கொஞ்சம் வந்து இறங்கி வந்து பேசணும். முக்கியமாக நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, ராணவ் ரயான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நடந்த அந்த ஃபைட் தான். ஸோ இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு வந்து அதை பற்றி வந்து பேச போகிறதுல பேச மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னா 3 ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு, 3 ப்ரோமோவிலுமே இந்த விஷயத்தை பற்றி பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ப்ரோமோ வந்து வர கிடையாது. ஸோ நாளைக்கு சண்டேக்காக இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.